Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ரொட்டவேட்டரில் மாட்டி பயன்படுத்தக்கூடிய சைடு டிஸ்க்கு தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொட்டவேட்டரில் மாட்டி பயன்படுத்தக்கூடிய சைடு டிஸ்க்கு தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த சைடு டிஸ்க்குனால என்ன யூஸ், அதனுடைய வீடியோ வந்து இந்த வீடியோவோட கடைசியில் வந்து கொடுத்துருக்குங்க. அது எப்படி பயன்படுது, அதனோட வீடியோஸ் வந்து கடைசியில் இருக்குது. தேவைப்படும் நண்பர்கள் இந்த வீடியோவோட கடைசியில் வந்து பார்த்து கொள்ளலாங்க. ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்காங்க இவங்க. வந்து இந்த ரொட்டவேட்டரில் மாட்டி பயன்படுத்தக்கூடிய சைடு டிஸ்க் புதிய டிஸ்கில் வந்து சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு வந்து புதிய டிஸ்க் வந்து தேவைப்பட்டதுன்னா தாராளமாக ஓனருடைய தொடர்பு எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. நீங்கள் நேரடியாக ஓனருக்கு வந்து தொடர்பு கொண்டு பேசிக்கொள்ளலாம். இதனுடைய விலை 4500 ரூபாய், 4500 ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.
यहाँ से अगर हम ट्रैक्टर को 4 आंगल का गैप हो जाता है, ये बाई वेस्टेज है हमारी, ये खुद वेस्टेज का, ये तेल ज़्यादा बगैर उसका वेस्टेज जा रहा है, ये हमारा तेल टाइम और तेल ज़्यादा लग रहा है इसकी वजह से।
போலாமா போலாமா.